சொல்லப்படுகின்ற சொல் என்ன தெரியுமா காது இருக்கக்கூடியவன் கேட்க கடவன் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தான் காது இருக்கு எத்தனை பேருக்கு நான் சொல்றது உள்ள போகுது காது இருக்கிறவன் எல்லாம் காது இருக்கிறவன் இல்ல அந்த உணர்வு இருக்கின்றவன் அந்த கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான தன்மை இருக்கின்றவன் தான் காதுடை காது இருக்குன்னா கேட்டுக்கோ இல்லைன்னா போயிரு வார்த்தைகள்

புரியலன்னு சொல்லிட்டீங்கன்னு இதெல்லாம் வந்து நிர்வாக அதிகாரிகளை சொல்றேன் நான் பட்டுக்கோட்டைக்கு போயிருந்தேன் அஞ்சு மணிக்கு போற லஞ்ச் ஏற்பாடு அந்த ஒரு அம்மா நின்றுட்டு இருந்தது அந்த ஆள் வந்து நல்ல மஞ்சள் வந்து விட்டுட்டு போயிட்டார் வீட்டுல சாப்பாடு போடுவாங்க நீங்க சாப்பிட்டுட்டு ரெடி ஆயிட்டு வாங்க நாலு மணிக்கு வந்து நான் ஸ்கூல்ல வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் இருக்கு நான் போறேன்ட்டு போயிட்டார் நான் உள்ள போய் போன உடனே உட்காந்து உட்காருங்க உட்காருங்க அப்படியே இல்லை நான் போய் உட்காருங்க உட்காந்து இவர் யார் தெரியுதா அப்படின்னாரு அவங்க முன்னால் ஒரு ஆள் இருக்குது இப்போ வந்து விட்டார்ல அவர் தான் என் வீட்டுக்காரர் அவருடைய தாத்தா இருக்கார்ல அவருடைய ஒன்று விட்ட சித்திக்கு ரெண்டு பேர பசங்க அந்த ரெண்டு பேர பசங்களில் இவருடைய குழந்தையாக தான் அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு இப்போ புரியுதா அவருக்கு எனக்கு என்ன தொடர்பு நின்னாங்க நான் என்ன சொல்லியிருப்பேன் நினைச்சிங்க புரியுதாங்கிறாங்க நான் என்ன சொல்லியிருப்பேன் புரியுதுன்னு சொல்லிடுவேன் ஏன் நம்ம பிள்ளைகள் புரியுதுன்னு நம்ம கிட்ட சொன்னா என்ன அர்த்தம்னா இல்லேன்னு சொன்னா மறுபடியும் அதே கிளாஸ் நீ நடத்துவ அதுக்கு பதிலா புரியுதுன்னு சொன்னா நான் தப்பிச்சிருவேன் பல புரிஞ்சிருச்சா அப்படின்னு உடனே புரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான ரகசியமே இதான் டீச்சர்ஸ் நமக்கு தெரியுதா ஐயோ என் கிளாஸ்ல பிள்ளைங்க எல்லாரும் அதுங்க இன்னொரு விஷயம் பண்ணுங்க அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னா அப்பா கிளாஸ் முடியுதுன்னு தெரிஞ்சு சைலண்ட் ஆயிடுவாங்க அந்த டைம்ல மட்டும் எஸ் மேம் அப்படின்ட்டு நம்ம வெளியில போறதுக்கு முன்னாலே எழுந்து நிக்கும் பாத்திருக்கீங்களா என்ன அர்த்தம் அதுக்கு கிளம்பு அர்த்தம் அதனால பிள்ளைகள் வந்து நம்ம பேசுறத புரிஞ்சுக்குதா புரிஞ்சுக்கலையா இல்ல ஆசிரியர்களுக்கான உயர்வான இலக்கு என்ன தெரியுமா பர்ஃபார்ம் பண்ணுதுங்களா நீங்க நடத்தின கிளாஸ்ல பர்ஃபார்மன்ஸ்ல வந்திருக்குதா அப்போ நீங்க பெரிய விஷயத்தை சாதிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் ஒரு குழந்தையை புரிய வைப்பதல்ல ஒரு ஆசிரியருடைய நோக்கம் இன்ஸ்பயர் பண்ணணும் எதுக்கு வெளிப்படுவதற்காக மன எழுச்சியை இருந்த நான் நான் கண்டுபிடித்த ஆகப்பெரிய ஆசிரியம் என்ன தெரியுமா எல்லா காலில் விழுந்தும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் தயவு செய்து உங்கள் புத்தியை இந்த குழந்தைகளுக்கு தந்து விடாதீர்கள் அவர்கள் நம்புத்தியை பெறுவதற்காக நம் வகுப்பிற்கு வரவில்லை அவர்கள் புத்தியை அவர்களுக்கு அறிமுகம் செய்து கொள்வதற்காக வருகிறார்கள் அவர்கள் யார் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் உங்களை நீங்கள் அவர்கள் மீது திணிக்காதீர்கள் என்ன ஏன் பொங்கல் வைக்கிற அதை சொல் இன்னொரு விஷயம் எங்க பட்டிமண்டபத்துல சொல்ல தெரியுமா தெரியல உனக்கு தெரிஞ்சுதான் பண்றோம்ல பண்ணுவீங்களா வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடுவீங்களா சரி விநாயகர் சதுர்த்தி இல்ல கிருஷ்ண ஜெயந்தி இல்ல இந்த மாதிரி பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்வாங்க செஞ்சுட்டு எடுத்து என்ன செய்வாங்க ஆ வெரி குட் சாமிக்கு வச்சிருவாங்களா சாமிக்கு வச்சுட்டு அப்புறமா என்ன செய்வாங்க நமக்கு வைப்பாங்களா அதுல கொஞ்சம் டைம் ஆகுமா அந்த டைம் பார்த்து அப்ப பாத்ரூம் போயிருவாரு ரெடி ஆயிட்டு வரேன் சாப்பிடலாம் ஏன்னா அவர் பூஜை செஞ்சு டயர்டா இருப்பார் போயிடுவார் பையனுக்கு பசிக்கும் அம்மா இன்னும் சோறுல இலையில சோறு போட்டிருக்காது பொங்கல் மாதிரியா இருந்தா கூட கையில பட்டதா தெரிஞ்சிடும் இந்த கொழுக்கத்தை ஒரு பையன் என்ன பண்ணிட்டான் சரி நான் உனக்கு கேக்குறேன் பிரசாதத்தை சாமிக்கு வச்சிடணும் அதுக்கு முன்னால சாமி வைக்கிறதுக்கு முன்னால அத சாப்பிடலாமா சாமிக்கு நீ சாப்பிட்ட என்ன ஆகும் சாமி கண்ண குத்திரோ நம்ம பையன் ஒருத்தர் தான் அவன் பூஜைக்கு முன்னால அவனுக்கு பசிக்குது அவனுக்கால அவன் வெயிட் பண்ணவே முடியல அப்பா வேற இல்ல இப்படி பார்த்தான் எடுத்து சாப்பிட்டான் அம்மா கிட்ட அம்மா பசிக்குதுமா டேய் சாப்பிடப்படாதா ஏ சாமி குத்திரோண்டா கண்ண பையன் தெளிவா சொன்னான் குத்தாதுமா ஏன்டா ஏற்கனவே சாப்பிட்டே குத்தவே இல்லை நான் என்ன சொல்றேன் பிரசாதத்தை படைப்பதற்கு முன்னால் சாப்பிடக் கூடாது என்பது ஒரு பண்பாடு அது சாப்பிட்டா சாமிலாம் கண்ண குத்தாது சாப்பிடப்படாது இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த மன இரக்கம் இருக்கு இல்லையா அந்த மன தாழ்ச்சி இருக்கு இல்லையா அது உன்னை வேறு நிலையில் உயர்த்தி கொண்டே போகக்கூடிய ஒரு தன்மையை தரும் என்பதற்காக தான் அப்படி வச்சிருக்காங்க முதல்ல என்னன்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அதுங்க அதை கேட்குமா என்னன்னு பேசி கொடுத்துருங்க சாமி சொல்லுவான் சாமிலாம் கோச்சிக்காது பிள்ளைகளா நாம் நம் நிலையிலிருந்து தாழ்ந்து பெண்களை ரொம்ப அழகா சாப்பாடு பரிமாறும் போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க சாப்பாடு பரிமாறக்கூடிய பெண்கள் முதலிலே சாப்பிட்டிருக்க கூடாது நின்னபடி பரிமாறனோவாங்க ஏன் அப்படின்னா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன் உன்னால இருக்கிறவங்களுடைய பசி புரியாது பசியோட இருக்கின்ற பொழுது நமக்கு பசிப்பது போல்தானே இவருக்கும் பசிக்கும் என்று அந்த கை அள்ளி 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 போடும் என்பதற்காகத்தான் சாப்பிடுறதுக்கு முன்னால நமக்கு சோறு போட்டுருமான்னு சொல்றது அதே மாதிரி ஆம்பளைங்களும் நீங்க சாப்பிடுறதுக்கு முன்னால எங்களுக்கு சோறு போட்டாலும் நாங்க சாப்பிடுவோம் அதெல்லாம் ஒண்ணும் சாப்பிட மாட்டோம்னு சொல்ல மாட்டோம்

புது தண்ணி புது வெள்ளம் புதிய மஞ்சள் புதிய கரும்பு என்று புதிய என விரும்பு இன்றிலிருந்து புதுசா ஆரம்பிக்குதுங்கிற எழுச்சி கொள்வதற்காகத்தான் பொங்கல் பொங்குதல் வளம் பெறுதல் நிறைந்து நிறைந்து இருத்தல் அது அப்படி புரிஞ்சுக்கோங்க அது ஒரு சடங்காக புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சில விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோம் என்ன கேட்டா பொங்கல் திருவிழாக்களுக்கு பெண் குழந்தைகள் தமிழ் மரபு படிக்கு வளர்ந்த பிள்ளைகள் ஆடை அணிய வேண்டும் நம்ம பசங்களுக்கு எல்லாம் வேஷ்டி வாங்கி கொடு வேஷ்டி கட்டிக்கோ கட்ட தெரியலீங்க மானம் உன் கட்டிக்கோ ஓட்டிக்கோ அழைதான் ஒருபோதும் விடாது முக்கியமாக விழா காலங்கள் வரும்பொழுது உன்னை நீ அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மரபோடு உன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனை உனக்கு வந்தால் நீ பெரிதிலும் பெரிது பெறுவதற்கான வாய்ப்புகளில் ஆசீர்வாதமாக இருக்கிறாய் என்று அர்த்தம்

பெரிய விஷயம் கைக்குள்ள வரணும்னா கடந்துடல கடந்து போயிருவே கடக்காத நான் எவ்வளவு உயர்வான நிலைக்கு போனாலும் எவ்வளவு உயர்வான நிலைக்கு போனாலும் என் நிலையை மறந்ததில்லை என் சூழலை மறந்ததில்லை என் ஆணையை மறந்ததில்லை ஏனென்றால் நான் தமிழச்சி என் மதம் வேறு உங்கள் மதம் வேறாக இருக்கலாம் ஆனால் நீயும் நானும் தமிழ் தமிழ் பேசுகிறோம் தமிழ் மரபோடு இருக்கிறோம் தமிழ் என்பது என்ன தெரியுமா என் ஆடை தமிழ் என்பது என் உணவு தமிழ் என்பது என் உறவு தமிழ் என்பது என் வாழ்க்கையில் அனைத்தும் என் நாடி நரம்பு மூச்சு எல்லாம் தமிழ் ஆனால் பிழைப்பதற்காக பல அறிவுகள் பல விஷயங்கள் பல பயணங்கள் அது வேறு இங்க வந்து நின்ன உங்களை உங்க உங்க ஆட்கள் எங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தினாங்க நீங்க பாத்தீங்களான்னு தெரியல என்ன செஞ்சாங்க ஆ வெரி குட் வெரி குட் வெரி குட் என்னன்னா பூ கொடுத்தாங்க பட்டயம் கொடுத்தாங்கன்னு சொல்லாம ஷால் போட்டாங்கன்னு சொன்ன பாரு அதுல ஒரு சின்ன விஷயத்த மட்டும் அந்த முடிச்ச மாட்டேன் அப்படி லூஸ் பண்ணிட்டு போறேன் முடிஞ்சா நீ அவிழ்த்துக்குள் அல்லது நீ போட்டுக்கொள் அது உன் உண்பாடு எனக்கு என்ன ஏன் வந்த உடனே பெரியவர்களுக்கு ஒரு பெரிய சால்வையை எடுத்து உடலை மறைத்தார்கள் நல்லா தெரிஞ்சுக்கோ என்ன தாத்பரியம் தெரியுமா மரியாதை என்பது உடலை மறைத்து வைத்திருத்தம்